மலேசியாவில் நடைபெற்ற உலக தமிழ் பொருளாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றிய உத்திரமேரூர் இளைஞர். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மலேசியா கோலாலம்பூரில் உலக தமிழ் பொருளாதார உச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழக அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரைச் சேர்ந்த டிஜிட்டல் சவுத் அறக்கட்டளையின் சட்டம் மற்றும் கொள்கை தலைவர் தேவராஜ் அவர்கள் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற உலக தமிழர் பொருளாதார மாநாடு மற்றும் உலக பொருளாதார உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கலந்து கொண்டு வளரும் தொழில்நுட்பங்கள் குறித்து பேசினார். குறிப்பாக கிரிப்டோ கரன்சி, பிளாக் செயின் தொழில்நுட்பங்கள் குறித்தும் பிளாக் செயின் தொழில்நுட்பம் சார்ந்த என்எஃப்டி, வெப் த்ரீ, டெஃபி ஆகிய விளக்கங்கள் அவரது உரையில் இடம்பெற்றது. கிரிப்டோ கரன்சியை எப்படி வாங்குவது, எப்படி விற்பது, எப்படி பாதுகாப்பாக கையாள்வது, எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது போன்றவைகள் குறித்து தேவராஜ் பேசியுள்ளார். இந்த நிலையில் உலக தமிழ் பொருளாதார உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய உத்திரமேரூர் இளைஞர் தேவராஜை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
ஆனால் பண்ண முடிஞ்சிடும். பட் அதே ஏஐ கோடிங்கை பிளாக் செயினில் பண்ணிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதை வந்து ஹேக் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஆஹ், ஒரு ஹேக் பண்ண முடியாத ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த பிளாக் செயின். ஸோ இந்த பிளாக் செயின் பற்றி நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிளாக் செயினுக்கு தனியாக ஒரு மினிஸ்ட்ரி அமைச்சிருக்கிறாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அவங்க வந்து இந்த பிளாக் செயினை கையில் எடுத்துட்டு ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட டேட்டா வந்து பிளாக் செயினில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ், அது